ஜெயலலிதா கன்னத்தில் எப்படி வந்தன அந்த நான்கு ஓட்டைகள்? இந்த படத்தை நன்கு உற்று வாருங்கள். வாய்க்குள் எதையோ திணித்திருப்பது போல தெரிகிறதல்லவா? பத்து நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற உங்கள் தாத்தாவோ பாட்டியோ கொஞ்சம் கூட வாடாமல் வதங்காமல் இருந்ததை பார்த்திருக்கிறீர்களா? பிறகு எப்படி எழுபத்தி ஐந்து நாட்கள் வீட்டிற்கு கூட வர முடியாத அளவுக்கு சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் இத்தனை தளதளப்பாக இருக்க முடியும்? அவர் புருவத்தை பாருங்கள். அவர் சின்ன வயது படங்களை வைத்து பார்க்கும்போது மிகவும் அடர்த்தியான புருவம் உடையவர் என தெரிகிறது. பின் எல்லா நடிகைகள் போல புருவத்தை திருத்தம் செய்யும் பழக்கம் இருந்திருக்கலாம். முதல்வரான பின்னும் அது தொடர்ந்துதான் இருக்க வேண்டும். எழுபத்தி ஐந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்தவருக்கு எப்படி புருவம் வளராமல் இவ்வளவு மெல்லியதாக இருக்க முடியும்? அப்படியானால் புருவம் திருத்தப்பட்டதா அல்லது புருவம் இனி வளர்ந்துவிட முடியாத அளவுக்கு பல நாட்களுக்கு முன்பே அவர் உயிர் பிரிந்து விட்டதா? அதேபோல் அவர் தலைமுடியை பாருங்கள். அறுபத்தி எட்டு வயதான ஒருவருக்கு எப்படி இவ்வளவு கருமையாக முடியிருக்க முடியும்? டையடிக்கப்பட்டிருந்தாலும் எழுபத்தி ஐந்து நாட்களில் அதில் மாற்றங்கள் வந்திருக்காதா? அப்படியானால் மீண்டும் டையடிக்கப்பட்டதா அல்லது வெண்மையடையும் முன்பே அதன் வளர்ச்சி தடுத்து நிறுத்தப்பட்டதா? ஒரே ஒரு தனி மனுஷி, இனி அவரால் ஒன்றும் முடியாது என்ற நிலையில் அவரை முடக்கிவிட்டு ஆட்டம் போட்டது யார்? இத்தனை கேள்வி கேட்கும் எதிர்க்கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் இவ்விஷயத்தில் மட்டும் வாய்மூடியிருப்பது ஏன்? இந்த சதிகளின் பின்னணிதான் என்ன? வற்றாத முகம், இழக்காத பொலிவு, திருத்தப்பட்ட புருவம், டையடிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் தலைமுடி. எழுபத்தி ஐந்து நாட்கள் யாராலும் அணுக முடியாதவாறு மருத்துவமனையில் இருந்திருக்கும் நிலையில் எப்போதோ இறந்து போய்விட்ட உடலை எம்பால்மிங் மூலம் பாதுகாத்தால் மட்டுமே இவையெல்லாம் சாத்தியம். எம்பால்மிங் என்றால் உடலை அப்படியே பாதுகாப்பது. இரத்தத்தை முழுவதுமாக வெளியேற்றிவிட்டு இரத்த நாளங்களிலும் உள்ளுறுப்புகளிலும் ஃபார்மால்டிஹைடு செலுத்துவதன் மூலம் இதை செய்யலாம் என கூறப்படுகிறது. இதற்கு உடலில் ஆங்காங்கே ஓட்டைகள் போட வேண்டும். அப்படியானால் கன்னத்தில் இருக்கும் ஓட்டைகளும் அதற்காக போடப்பட்டவைதானா? எம்பால்மிங்கின் ஒரு அங்கமாக நகம் வெட்டுவது, முடித்திருத்துவது, முகத்திற்கு மேக்கப் எல்லாம் செய்யப்படுகிறது. எம்பால்மிங் பெரும் தலைவர்களுக்கு செய்யப்படுவது சகஜம்தான். இளவரசி டயானாவின் உடல் சில நாட்கள் வரை பாதுகாக்க எம்பால்மிங் செய்யப்பட்டது. ஆனால் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு இறந்து அடுத்த நாள் மாலை அடக்கம் செய்ய எம்பால்மிங் எதற்கு? ஜெயலலிதா உடல் எம்பால்மிங் செய்யப்பட்டதென்றால் அவர் எப்போது இறந்தார்? ஏன் எந்த மேலிடமும் இது குறித்து கேள்வி எழுப்பவில்லை? ஒரு சொத்து பத்திரப்பதிவு என்றால் ஒரு மாதத்திற்குள் யாராகிலும் அப்ஜெக்ஷன் எழுப்ப வேண்டும். ஆக அந்த ஒரு மாதம் கடப்பதற்காக சில காலதாமதங்கள் வெகு சாணக்கியத்தனமாக அரங்கேற்றப்பட்டுள்ளதா? மோடி ஜெயலலிதா இறப்பு குறித்து ட்வீட் செய்தது இரவு பத்து ஒன்பது மணிக்கு என சமூக வலைதளங்களில் அவர் ட்வீட் பரவி வருகிறது.
ஆனால் அப்பல்லோ அறிக்கையோ அவர் பதினொன்று முப்பது மணிக்கு இறந்ததாக தெரிவிக்கிறது. மோடி ஜெயலலிதா இறப்பதற்கு முன்பே ட்வீட் செய்த செய்தி உண்மையாக இருந்தால் இந்த ஒரு விஷயம் போதும் அத்தனை அப்பல்லோ அறிக்கைகளும் உண்மையை சுமந்திருக்கவில்லை என்பதை நிரூபிக்க. அவர் ஆணவத்தால் கோபப்பட்டவர்கள் கூட அவர் மறைவின் மர்மத்தை உணர்ந்து அனுதாபப்படுகிறார்கள். ஒரு முதல்வருக்கே இந்த கதி என்றால் நமக்கு என்ற கேள்வி ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் உள்ளது. இது ஜனநாயக நாடு என்றால் உண்மையை வெளிக்கொணர வேண்டும். சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்ள வேண்டும். சொத்துக்கள் என்ன ஆயின, யார் யார் பேரில் மாற்றப்பட்டன என்ற அறிக்கைகளை பொதுவில் சமர்ப்பிக்க வேண்டும். விசாரணைகள் நசுக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் யார் செய்வார்கள்? யாருக்கு அந்த துணிச்சல் இருக்கிறது? ஜெயலலிதாவின் கன்னத்தில் நான்கு ஓட்டைகள் தான். ஆனால் சட்டத்தில் இருக்கும் நூறாயிரம் ஓட்டைகளை யார் அடைப்பது? நமக்குள் எழுந்திருக்கும் கேள்விகள் அனைத்திற்கும் விடை என்று கிடைக்கும் என்று நமக்கே தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.